வணக்கம். STAMIN அலுவலகம் வழங்கும் தினம் ஒரு தொழில்நுட்ப செய்தி. இன்று தினமொரு தொழில்நுட்ப செய்தியாக நாம் பார்க்கவிருப்பது கரும்பில் விதைக்கரணை தயாரிப்பு மற்றும் கரணை நேர்த்தி. கரும்பு மாநிலம் முழுவதும் டிசம்பர் முதல் மே மாதம் வரை பயிரிடப்படுகிறது. கரும்பில் நல்ல மகசூல் பெறுவதற்கு கரணை தேர்வு மற்றும் கரணை நேர்த்தி மிகவும் முக்கியமானதாகும். கரும்பு நடவிற்கு விதைக்கரணை தயாரித்தல். விதைக்கரணைகளை நோய் மற்றும் பூச்சிகள் தாக்காத ஆறு முதல் ஏழு மாதமுடைய விதை நாற்றங்காலிலிருந்து தேர்வு செய்ய வேண்டும். விதைக்கரணைகளில் ஒட்டியிருக்கும் காய்ந்த தோகைகளை ஆட்கள் கொண்டு கைகளால் நீக்க வேண்டும். பிளவு இல்லாத விதைக்கரணைகளை பெற கூர்மையான கத்தி அல்லது தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தால் உருவாக்கப்பட்ட கரணை வெட்டும் இயந்திரம் பயன்படுத்த வேண்டும். அடிபட்ட பருக்கள், பருக்கள் முளைத்த மற்றும் பிளவுபட்ட விதைக்கரணைகளை நீக்கிவிட வேண்டும். கரணை நேர்த்தி. நடவுக்கு முன்னர் பத்து பொட்டலங்கள் வீதம் இரண்டு கிலோ பெர் ஹெக்டேர் என்ற அளவில் அசோஸ்பைரில்லம், குளுக்கோனோபாக்டர், பாஸ்போபாக்டீரியா, கந்தகத்தை கரைத்து கொடுக்கும் பாக்டீரியா ஆகியவற்றுடன் கலவைக்கு தேவையான அளவு நீர் கலந்து அக்கலவையில் கரும்பு விதை கரணைகளை முப்பது நிமிடம் வரையில் நனைத்து பின் நடவு செய்ய வேண்டும். கரணைகளை நூறு லிட்டர் தண்ணீரில் ஐம்பது கிராம் கார்பன்டாசிம், இருநூறு மில்லி லிட்டர் மாலத்தியான் மற்றும் ஒரு கிலோ யூரியா கலந்து பதினைந்து நிமிடம் ஊற வைக்க வேண்டும். கரணைகளை புல்தண்டு நோயிலிருந்து பாதுகாத்திட ஒரு மணி நேரத்திற்கு ஐம்பது டிகிரி சென்டிகிரேட் என்ற அளவில் வெப்ப நீராவி நேர்த்தி செய்திட வேண்டும். விவசாயிகள் இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி.